ஐயா வெள்ளி கைலாசம் ஐயா எம்பெருமங்கோவான் அவ கண்ணனவ வருவானோ ஐயா அடியம்மா பார்வதிய நீ கேட்ட பிள்ளைகளும் எட்டு பேரை தந்தேனா.
கைலாசோ வாரோ பார்வதியே அதோ
இந்த கண்ணு முறுக்கு முழுகியும் கோரவாயும் கோரப்பல்லும் பேய் முகத்தோடு தலையை விரிச்சு நீ இந்த தரணியிலே ஆழ்வாய் என்று சொல்லி சாபத்தை விட்டான்.
ஆமா பேய் முகத்தோடு ஆமா ஆமையா.
அன்னைக்குத்தான் அன்னைக்கு பார்வதியா விட்ட சாபம்தான் காளிமார்களுக்கு இன்னைக்கு வீரப்பல்லு விரிசட முண்ட கண்ணு
என்ன கோரப்பல்லு கோரவாய் கோரமுக தந்தோம்
தந்தமெல்லாம் இன்னைக்கு அம்பிகைக்கு இருக்கு. ஏன் அண்ணா கோபாலா, இவர்கள் இங்கே இருந்தாரே ஆனா என் வாழ்க்கைக்கு ஆபத்து வந்துவிடும் என்று சொல்லி
ஆமா. என்ன ஆமோ ஆமையோ
எங்கேயாவது கொண்டு போய் விட்டுருந்தார். ஏ அம்மா, இனிமேல் இவரை யார் இப்படி விட முடியும், எங்க கொண்டு விட?
ஆமா சொட்ட ஆமா சரி.
ஏ அம்மா அம்மா பார்வதிய, உங்க அண்ணனோட வார்த்தை கேளு.
வார்த்தைகளோ
அம்மா ஈஸ்வரிய பார்வ பார்வதிய என்பருமாளோட
பார்வதியே நீயே வார்த்தை கேளோ பார்வதியே.
ஏ அம்மா ஏ பார்வதிய, இந்த பிள்ளைகளை நான் எங்க கொண்டு போய் விட, எங்கேயும் கானகத்துல கொண்டு போய் விட்டு விட என்று சொன்னார்.
என்ன என்னம்மா எங்க விட எங்க விட ஏதாட்டும் அத்துவான கானகத்துல கொண்டு போய் கொடுப்பா.
இவளை எங்க கொண்டு போய் விட வேணுமே ஆனா ஆண்டவன் பகவான் போகாத இடத்துல கொண்டு போய் விடுனார்.
ஆமோ அது எந்த இடம் எந்த இடம்?
ஆண்டவன் பகவான் எங்க போக மாட்டாரு?
ஏன்னா நம்ம பால் காய்ச்சிட்டு போ.
அந்த மூவாசையை பெருத்த முனிவராகப்பட்ட சந்தனமாஞ்சோலையிலே கொண்டு போய் அட்டகாளி எட்டு பேரையும் விட வேணும் என்று என் பெருமாளாகப்பட்ட கோபாலக்கண்ண ஆதி வெள்ளி கையிலை வேட்டு
ஆமா ஆமையோ ஆமோ ஆமோ சுவாமி ஏட்டோ
ஆதி வெள்ளி கையிலை வே
இலை வேட்டே
ஏ அச்சுதன் வருவாரோ ஐயா தங்கையரை எடுத்துக்கொண்டு தங்கையரை எடுத்து
ஆரோ கொண்டே எடுத்துக்கொண்டோ
ஐயா தாமோதரன் வருவாரோ.
வருவாரே.
போட் போ தக தக தம் தக தக
அழகு தாமோதர
ஐயா முப்புடாதியை எடுத்துக்கொண்டு ஏ முக்கணன் மைத்துணரும் அவர் சந்தனம் அஞ்சோலைக்கித்தான் சங்கரியை எடுத்துக்கொண்டு
ஓண்டோ அரே கீதா கொண்டோ
வருகிற வேளையில ஓ தாத்தா தாத்தா தாத்தா,
ஓ தாத்தா, ஓ முனிவர, சந்தனமா முனிவர,
ஓ ஐயா சந்தனமா முனிவர வாங்க சாமி வாங்க வாங்க என்று வரவழைத்தார்.
ஓ கிழட்டு பண்டாரோ வரவழைத்தார்.
வரவழைத்தவுடனே வரவழைத்த வாழையில அவர் சந்தனமா முனிவரும் சந்தனமா முனிவர் வரவழைத்தார்.
வந்தனங்கள் செய்தார். ஐயோ முனிவரை தான்
வந்தனங்கள் செய்தா வாருங்கோ வாருங்கோ என்று என் பெருமாளை வரவழைத்து
ஆமோ.
என்ன விவரத்துக்காண்டி ஐயா வந்தீர்கள் சொல்லு சொல்லு.
என்ன என்ன வரோம் என்ன வரோம்? அக்கா தங்கச்சி எட்டு பேர் இந்த அண்ணா அத்தவன காணத்தை விட வந்தோம்.
அத்தவான கானகத்திலே
ஆமோ வேறோ
நாங்கள் அக்கா தங்கை எட்டு பேர ஏ ஐயாவே மாமுனிய இந்த அடியனோட வார்த்தை கேளும், எட்டு நல்ல பேர்களையும் நாளை ஒரு காலத்தில மகடாசுரன் வதை முடிக்க மகடாசுரன் வதை முடி இந்த முப்புடாதிய பிறவி செய்தோம்.
வார்த்தை கேளோ வதை முடிக்க பிறவை செய்தே.
ஏ ஏதாத்த மாமுனிய ஐயா எந்த நோட வார்த்தைகள் இவர்கள் வளர்ந்து வாலிபமாகி எங்க அம்மா பேரை சொல்லு எங்க அப்பா பேரை சொல்லுன்னு கேப்பா.
முனியே வார்த்தை கேளோ. ஏப்பா நான் என்ன என்ன சொல்ல?
சொல்லிட்டியே மீறியும் உம்ம தலை சிரசு இரண்டாக வெடித்து போவது கடவுள் என்று சாபத்தை கொடுத்தார்.
ஆமா அப்படி
சாபங்களை கொடுத்து அதுவரைக்கும் இவர்களை வளர்த்து வர வேணும் என்றோ
ஆமோ ஆமோ
ஐயாட்டகாளி எட்டு பேர் சந்தன மஞ்சோலையில ஏ சங்கரிய வளப்பாரோ நாலு ஒரு மேனி மேனியுமா
வேறே அணியுமா யுமாவோ
போட் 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 பொழுது ஒரு வண்ணம் வண்ணமுமா
வண்ணமுமா மோமோ
போட் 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 ஐயா நாலு ஒரு மேனியுமா
ஆமா மேனியுமா
அப்படி சீரோடும் சிறப்போடும் சந்தனமா முனிவரவர் சங்கரி மாற வளர்த்துவாரா.
போடோ
அவர் வளர்த்து வரும் நாளையில அவ ஒரு வயதான் சாமி
அலையிலே இருவயதா
இரு வயதான் மொத்தம் மூணு நல்ல
உடைய வயதோ மாஜியே இரு வயதா
எட்டு பேர் ஒரு வயதா இரு வயது மொத்தம் மூணு வயதா மூணாவது வயததி ஏ அட்டகாளி எட்டு பேர் சக்தி கொண்ட முப்பு
பேரோ வயதா வயதோ மாஜியே வயததிலே எட்டு பேர்கோ போடாதியே குத்தியா
தாயான வடக்குத்தியா ஈஸ்வரியா தங்கம்மாளும் காந்தாரி கனகதூர் சந்தன மாறி சடமார் அனல் மாறி அக்கினி மாறி ஏ அட்டகாளி எட்டு பேரும் அங்க சந்தனம் மஞ்சள் ஆலையில சந்தனமா அவர்கள் சிறப்போடு
கனகதோர்கே மாறி மாறி வேறோ தோளையிலே தோளையில வாழ்ந்தாரே. அவர்கள் சிறப்போடு
சிறப்புடனே வள அப்படி வளர்ந்து வரும் நாளையே வயதோ பதினாறு பதினாறு வயதில அட்டகாளி எட்டு பேரும் பார்த்தா ஆகா ஆகா திறந்தோறும் நம்ம தாத்தா மட்டும்தானே வந்து போயிட்டு இருக்காரு.
அலையில இனாரே வயதில ஆமோ. என்ன என்ன சாப்பாடு கொடுக்கிறாரு, உங்களை விளையாடுறாரு, அவர் மட்டும்தானே இருக்கிறாரு.
டெய்லி தினந்தோறும் டயத்துக்கு டயம் சாப்பாடு கொடுக்காரு.
ஆமா.
தினம் தினம் வேலை வேலைக்கு சாப்பாடு தாராரு.
ஆ
டெய்லி வந்து பார்த்துட்டு போறாரு. அம்மா யாரு அப்பா யாரு என்று கேட்க வேணும் என்று. அம்மா யாரு அப்பா யாரு, அம்மா யாரு அப்பா யாரு, தாத்தா வீடம் கேட்க வேணும் என்று சொல்லி எட்டு பேரும் வரட்டும் அந்த மாமுனியும் வரட்டும் அந்த மாமுனியும் என்று வெளியுவன காத்திருக்கான் என்று வறுமையுடன் காத்திருக்கான்.
யாரோ வேறோ மாமுனியோ இருந்தா என்ன வெளி காத்திருந்தா.
டெய்லி இவரே வந்துகிட்டு இருக்காரு, நம்மள இல்லாட்ட கடத்தி கொண்டாந்து வச்சுக்கிட்டு இருக்காரா?
ஆமா, சின்ன வயசுல தூக்கிட்டு வந்துட்டாரா?
இன்னைக்கு வரட்டும் இவரு என்று வேறும் தாத்தாவை எதிர்பார்த்து வருகிற வேளையில எட்டு பேரும் ஒன்று கூடி சந்தனமா முனிவரத்தான் ஒன்று போல சுத்துவாளாம், கொட்டுக்காலம் அடிப்பாளாம்.
ஆமா. ஆமோ மாதோ இல ஒன்று கோடி திவாரோ வாரோ.
ஏ தாத்தா தாத்தா,
ஏ என்ன பேத்தி என்ன பேத்தி
டெய்லி நீ வேலை வேலைக்கு வர, சாப்பாடு தார, கரெக்டா போற, எங்க அம்மா யாரு எங்க அப்பா யாரு என்று கேட்டா சொல்லல, உன் தலையறுத்து கீழே வச்சிருவோம்னா.
கரெக்டா போயிருத. ஆமா ஆமா, எங்க மம்மியா டாடியா என்றார். ஆ எப்படி
ஏ அம்மா பேத்திமார்களை, அம்மா யாருன்னு தெரியாது, அப்பா யாருன்னு தெரியாது, உங்களை வளர்க்க சொல்லி உங்க அண்ணனாகப்பட்ட கோவால கண்ணன் தான் எங்கிட்ட ஒப்படைத்தார் என்றார்.
என்ன சுவாமி? ஆமா ஆமோ. ஆமா, கோபாலு தான். ஆமா, என்ன
ஏ தாத்தா, அம்மா அப்பாவை தெரியணும்னா இப்ப என்ன செய்யலாம், என்ன செய்ய வேணும் என்று attakalilgal கேட்டபோது
என்ன செய்ய வேண்டும்? ஆமையோ
அதை கேட்ட சந்தனமா முனிவர், இந்த சந்தன மஞ்சு ஆலையில நீங்க அக்கினிய வளர்க்கணும் ஐயா ஆண்டவன,
என்ன சுவாமி கீழே வேண்டோ அழைக்க வேண்டும்,
யாகமத வளர்க்கணும், யாகமத
வளர்க்க வேண்டும், வளர்க்க வேண்டும்,
அந்த ஈசனைத்தான்.
எதிர்க்க வேண்டும்.
ஏ அம்பிகையை எட்டு பேரும், ஏ அம்மா முப்பிடாதி,
வேறோ ஏ முப்படாதி முப்படாதி
சந்தனமான் ஜோலையில யாகத்தை வழங்க பகவான் வருவார் என்றார்.
ஏமா ஆமையா
அவ ஆள குழிய வெட்டி அரையளவு மணல் குமி
வெட்டி உமித்தோ
வந்து எண்டியா எடுப்பாளாம்.
ஆரோ
வடி வழகி எட்டு பேரும் ஆலங்குச்சி அரசங்குச்சி புங்கங்குச்சி புளியங்குச்சி வேப்பங்குச்சி வன்னி குச்சி வகை வகையா எடுப்பாள்.
பேரோ கொச்சி அரசங்கொச்சி புளியங்குச்சி வன்னி கொச்சி ஆரோ
தாங்கி என்ன கோங்கியன் நல்ல என்ன விட்டெல்லாம் அவ குடங்குடமா சத்தி நெய்ய கோட் நெய்ய கோட்டி யாகமெனதாயி.
விட்டல்லவோ கோட்டிய கோட்டிய வளப்பாரோ என்னைய கோட்டிய
ஐயா ஒரு நாளை யாகத்தில ஆண்டவன் பகவான் உருளுதார பெறலுதார்.
ஆனோ அருளுதாரே
இரண்டாவது நாளையில அங்க இருக்க முடியல.
யகதியிலே இளையே
ஐயா மூணாவது நாளையில முத்து முத்தா வேத்திடும்.
வேத்திடுமா
ஐயா நாலாவது நாளை
நாளையில.
ஏன் அப்படி வேக்கு, ஏன் வேக்கு?
என்ன என்ன விவரம் என்ன விவரம்?
முப்படாதி அக்கினி யாகத்தை வளர்த்துட்டா.
எப்ப அந்த வேள்வியோட வேகம்.
வேள்வி வெக்க தாங்க முடியாம
ஆமா
பகவானுக்கு அப்படி வேர்த்து ஊத்துது.
ஆமா.
எப்ப எட்டாவது நாளையில அவ இருப்பாரோ இறப்பாரோ சாகுவாரோ பிழைப்பார் ஆளோட்டம் பட்டுட்டு வாரார் ஆண்டவன் பகவான்.
ஓ பாரோ விளைப்பாரோ. ஆமா பகவான் பார்வதிய
ஏ ஏடி அம்மா பார்வை எந்த நூட
வார்த்தைகளோ.
அன்னைக்கே சொன்னன, பிள்ளைய கொடுக்கும் போது வேண்டாம் வேண்டாம்னு சொன்னனா கேட்டியாட்டி
ஆமா நீதானடி பெண்ணு பாம்புன்னு கொடுத்த.
பாவம்னு நீதான கொடுத்த அம்மா, அதனால உனக்கு என்ன, அதனால நீனே போய் யாகத்தை அமர்த்தி விட்டு வா என்று சொல்ல ஆதிசக்தி பார்வதியாம் எட்டு பேரு கிட்டத்தான சந்தன மஞ்சோலைக்கு சந்தன மஞ்சோலைக்கு சத்தியவள் வருவாள்.
என்ன? ஆமோ ஆமையோ பார்வதியா சோலையிலே வாரோ.
சோலைக்கு
சக்தி எட்டு பேரும்.
ஏ ஆதிசக்தி வந்த போது எட்டு பேரும் எட்டு பக்கத்துல போய் இருந்துகிட்டா.
ஆமா சரி.
எட்டு பக்கத்துல இருந்துட்டு வேள்விய வளர்க்கா வளர்த்து அள்ளி எண்ணெய எண்ணெய ஊத்திக்கிட்டே இருக்கா.
ஆமா இருக்கிறா.
யாகம் மேலும் மேலும் தான் வளர்ந்துகிட்டே இருக்கு.
ஆமா
அப்பந்தான் பார்த்தார் பார்வதா தேவிய, அம்மா அம்மா தங்கை மாற,
ஆமோ ஏய் மாறே மாறே மாறே
ஏ அம்மா அம்மா தங்கை மாற,
அம்மா அம்மா தங்கை மாற.
ஆதிசக்தியுட வார்த்தை கேளு,
இந்த ஆதிசக்தியோட வார்த்தை கேளுவோம்.
யாகமத அணைக்கணுமே
யாகமத அணைக்கணுமே அணுமே
அணைக்கணுமே. Boat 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 boat. அந்த ஈசன் உயிரதும் பிழைக்கணுமே பிழைக்கணுமே.
அணுமே அணுமே.
எம்மா யாகமத அழைக்கணுமே பிள்ளை. ஏ கன்னி மாற எட்டு பேர நீ அக்னி அணைக்கணும் அழைக்கணும்.
வேறோ
அரணார் ஆதிசத்தியர்கள் எட்டு பேரிடத்திலையும் சொன்ன போதே யாகத்தை அணைக்காமல் ஏ அம்மா ஏ பார்வதியா பகவான் இங்க வரலையானா நாங்க யாகத்தையும் அணைக்க
ஆமோ அணைக்காமல் ஏ பார்வதிய யானா வரலையானா அணைக்க மாட்டோம்
ஓம் புருஷ இங்க வரல
வரலையானா ஏ பார்வதிய ஏ அணைக்க மாட்டோ ஏ வரலையானா
எக்க பார்வதியா அக்கினியவும் அமர்த்தம். ஏ அட்டகாளி எட்டு
எட்டு பேரோ
பார்வதிய சுத்துவாளாம்.
வாழா.
குழவ போடுதா ஊழ போடுதா.
ஆமா ஆமா
எங்க அப்பா யாரு அம்மா யாருன்னு தெரியாம ஓம் புருஷன் கொண்டாந்து ஒளிச்சு வச்சிருக்காரு.
ஆமா
எங்க அப்பா பகவான் யாரு வந்தாதான் யாகத்தை நான் அணைப்பேன் என்று சொல்ல ஆதிசத்தியாகிய பார்வதேவிய ஏடி அம்மா தங்கை மாற நீங்க அக்கினிய
ஆமா சொல்ல ஆமையோ தங்கை மாறே அணைத்திடுங்கோ அணைத்திடுங்கோ.
ஏ தங்கை மாற நீங்க அக்கி நம்ம ஒரு வார்த்தைக்குத்தானே சொன்னோம், நம்ம மனைவியும் எட்டு பேரும் இறங்கி விட்டாளே என்று தீர்த்தம் கொண்டு தெளிப்பா
ஆமா என்றோ ஏ தெளிப்பாரோ
திருபரம்பான
தட்டுவாரோ
அவ தேவியர்கள்
எட்டு பேரோ ஏலங்குமி ஆளேலோ
ஆலேலங்குமி ஆலேலோ ஐயா ஆலேலங்குமி ஆலேலோ
கும்மி ஆளேலோ
ஆலேலங்குமி ஆலேலோ
ஆளேலங்குமி ஆளேலோ தகுன தந்தகுன அம்மா ஆளேலங்குமி ஆளேலோ.
ஆலேலோ. தாய மூணு தெருவில மூணு கும்பயம்மா மொத தெருவில
தெருவில ஆராத்தியே
தாய மொத தெருவில பொண்ணுங்கும்பம் பொண்ணுங்கும்பத்தின் மேல இருந்து பேரு பெற்று வாராம போடாதியே.
தனதன்னநாதீனம் தன்னானே
ஐயா வெங்கல பம்ப முழங்கி வர இந்த வில்லு பாட்டுக்காரன் பாடி
பாட்டுக்காரன் பாடி வர
இந்த வில்லு பாட்டுக்காரன் பாடி வர
பாட்டுக்காரன் பாடி வர
விளையாடி வருகின்ற மாயாண்டி சுடலைய வேடிக்கை கும்மி அடிப்போமே.
கும்மி அடி போமே. அடி ஆளேலங்கும்மி ஆளேலோ
எம்மா ஆணை வாரத பாருங்கம்மா, ஆணை அசைந்து வாரத,
அசஞ்சி வரத பாருங்கம்மா, அசஞ்சி வரத பாருங்கம்மா.
ஆணை அசைந்து வாரத பாருங்கம்மா. ஆனை மேல வரும் முப்பூடாதிய பேச்சு எம்மால மாயாண்டி சுடலை கருப்பசாமிய வடக்குத்திய ஆத்தி போத்தி அவரை சேர்த்து கும்மி அடிப்போமே.
அவரை சேர்த்து கும்மி அடிப்போமே.
ஏ தந்தின தானினம் தன்னானே.
தன்னானே
ஐயா கொட்டகை வாசலாவில் முரச நல்ல கோமரம் கொண்டாடி
கோமரங்கள்
கோமரம் கொண்டாடி கூட்டத்தோடு
கூட்டங்களோடே
கூத்தாடி வருகின்ற இருபத்தோரு தேவ ஆத்தி கும்மை அடிப்போமே. ஆளே இளங்குமி ஆளேலோ.
ஆளேலங்கும்மி ஆளேலோ.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.